Hello guys, welcome back to Mister Bigil YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னாக்கா, ரீசெண்டாக ஒரு கிளாஷ் ஸ்குவாட் ரேங்க் மேட்ச் போயிருந்தேன் நானும் என் ஃப்ரெண்டும். அதில் வந்து எங்களுக்கு என்ன ஆச்சுன்னாக்கா, 2 ரவுண்டு தொடர்ந்து தோற்றுருவோம். அந்த 2 ரவுண்டு தோற்றுறதுனால ஒரு ஃபீமேல் கேரக்டர் வந்து எங்களுக்கு வந்து எமௌண்ட் போட்டுரும். அது என்ன எமௌண்ட்டு தெரியுமா? லால் எமௌண்ட்டு, சிரிக்கிற எமௌண்ட்டு தாங்க. சிரிக்கிற எமௌண்ட்டு போட்டு எங்களை வெறுப்பேற்றி விட்டுரும். அதை எப்படியாச்சும் ரிவெஞ்ச் எடுக்கணும்னு சொல்லிவிட்டு நாங்கள் வந்து வேறு லெவலில் அடித்து இந்த மேட்சை போயா தான் எடுப்போம், போயா எடுத்துருவோம். ஆனால் அந்த போயா எடுக்கிற சீன்ஸ் வந்து இந்த வீடியோவில் ஆட் பண்ணல. ஏன்னா வீடியோ இதுவே லென்த்தாக போயிடுச்சு. அதனால தான் இப்போ வந்து என்னை டவுன் பண்ணி விட்ருவாங்க. இந்த பக்கம் சுற்றிட்டு வந்து அப்புறம் ரிவே பண்ணி விடுவாங்க மறுபடியும். அதான் இவன் தான், இதே கேள் தான் பாய்ஸ். இதே கேள் வந்து எங்களுக்கு வந்து எமௌண்ட் போட்டு விட்ருவோம். அப்பயே சொல்லுவேன் என் மச்சானாண்ட, மச்சான் எமௌண்ட் போட்டுச்சு, விடவே கூடாது இந்த மேட்ச்சு பாரு, வேறு லெவலில் அழுத்தி பிடிச்சி பாய் அடிக்கணும், அவளுக்கு மட்டும் ரிவெஞ்ச் எடுக்கணும் மச்சான். வேறு லெவலில் எமௌண்ட் போட்டே காண்டு ஏற்றணும், நாக் பண்ணி நாக் பண்ணி டவுன் பண்ணி டவுன் பண்ணி வெறும் எமௌண்ட்டே போட்டு தரணும், மேட்ச்சே தோற்றா கூட பரவாயில்லன்னு சொல்லிடுவேன். அப்புறம் இவனையும் இங்கே முடிச்சிடுவாங்க. முடிச்சுட்டு எங்களை டோட்டலாக டவுன் பண்ணி இந்த மேட்ச்சு ரெண்டாவது மேட்சாக அவங்க ஜெயிச்சுட்டு எப்படி மட்டும் எமௌண்ட் மட்டும் எப்படி போட போகிறாங்கன்னு மட்டும் பாருங்களேன். இந்த எமௌண்ட் போட்டு தான் அவங்க வாழ்க்கையில் பண்ண பெரிய தப்புன்னு நான் சொல்லுவேன். பாருங்கள், எமௌண்ட்டை போட்டு பெரிய தப்பு பண்ணிடுச்சு இந்த கிழவி. இந்த கிழவியை எப்படி அடித்து நார் நாராக தொங்க விட போகிறான்னு மட்டும் பாருங்கள். இப்போ சொல்லிவிடுவேன் என் மச்சான்கிட்ட, மச்சான் நம்மளுக்கே எமௌண்ட்டு போட்டுச்சு, நம்ம யாருன்னு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட்டாக இங்கேருந்து ஓடி போயிட்டு அப்புறம் படிக்கட்டுலேருந்து இங்கேருந்து ஒருத்தனை டவுன் பண்ணி விட்ருவேன். நீங்களே பாருங்கள், இங்கேருந்து ஏகேல வந்து வெளியே வருவார் அவர். அப்படியே அழகாக அடித்து டவுன் பண்ணி விட்ருவேன். இங்கே டவுன் பண்ணி விட்டு அங்கே போயிட்டு அவனை கில் பண்ணுவேன். அதுக்குள்ளே பார்த்தா எங்கள் டீம்மேட் 3 பேரை டவுன் பண்ணி விட்ருவாங்க. கடைசியில் ஒருத்தன் தான் இருப்பேன். இவனை கில் பண்ணோடனே அவனை இந்த ஓசி கில் எடுத்துகிட்டு நானும் அவனை கில் பண்ணிவிட்டு இந்த மேட்சை முடிச்சிடுவேன். அடுத்த மேட்ச் தான் ரிவெஞ்ச் மேட்சே பாய்ஸ். இந்த ரிவெஞ்ச் மேட்சை பார்க்கணுன்னாக்கா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் மட்டும் ஒன்று போட்டு விட்ருங்க காய்ஸ், ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம ரிவெஞ்ச் மேட்ச் பார்க்க போகிறோம். இந்த இடத்துல வந்து அதோ அதே கேளு வராங்களா, மச்சான் முட்றா முட்றா முட்றான்னு சொன்னேன்னா முடிச்சிட்டான். முடிச்சிட்டோன்னு நாங்கள் 2 பேரும் போயிட்டு சரியான எமௌண்ட் போட போகிறோம். பார்த்துட்டே இருங்களேன்.